இப்போ நான் ஒரே ஒரு ஹிண்ட்டை ஷேர் பண்றேன் அந்த கட்டத்துக்கு மேல அப்படியே எழுதுங்க அந்த ஹிண்ட் வச்சு தான் நம்ம பேஷ் ஃப்ளவரை கனெக்ட் பண்ண போறோம் மேஷ ராசி அதனுடைய அதிபதி செவ்வாய் அது பாத்தீங்கன்னா அந்த ராசிய என்ன ஒரு விஷயத்துக்கு பஞ்சபூதங்கள் அடிப்படையில சொல்லுவாங்கன்னா மேஷ ராசி நெருப்பு தத்துவம் நெருப்பின் அடிப்படை ரைட் அது அடுத்து வரங்க அடுத்த கிளாஸ் அது சரிங்களா இப்ப நெருப்பு சோலார் ப்ளஸ்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் பட் நெக்ஸ்ட் வரேன் மேஷ ராசி நெருப்பு செவ்வாய் நெருப்புல கை வச்சா கை எப்படி வரும் ரிவர்ஸ் பொறுமையா வருமா இம்பேஷன் மாதிரி வருமா அப்போ உங்க கையை அப்போ உங்க கையை நெருப்புல பிடிச்சி அழுக்கினாதானு தெரியும்னு நினைக்கிறேன் நான் நெருப்புல வச்சா டக்குன்னு கை வெளியே வரும் தட் இஸ் இம்பேஷன் மேஷ ராசினுடைய பஞ்சபூத தத்துவத்துல எதை கம்பேர் பண்றோம்னா நெருப்பு அடுத்தது நிலம் சாரி அடுத்தது ரிஷிபம் ரிஷிபம் என் தமிழ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க ரிஷிபம் சரியா ரிஷிபத்தினுடைய தத்துவம் வந்து நிலம் நிலம்னா லேண்ட் நிலத்தினுடைய தத்துவம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சாலிடா இருக்கும் கல் மாதிரி இருக்குமா நிலம் அதனாலதான் சரம் அப்படின்ற ஒரு பாடு அதுக்கு கொடுத்தான் காரங்களை நீங்க பாத்தீங்கன்னா கல் மாதிரி வச்சுருப்பானுங்க மனச நல்லா நோட் பண்ணி பாருங்க கல் மாதிரி இருக்கும் அவன்கிட்ட பேசி நீங்க முறிவு எடுக்கிறதுக்குள்ள நம்ம கடுப்பாயி வெளியே ஓடுற மாதிரி இருக்கும் அது நல்ல மனுஷனுக்கு அப்டிகிட்ட ஆமா

நீங்க மிதுன ராசிக்கிட்ட இந்த விஷயத்த யாருக்கும் சொல்லாதன்னு சொன்னீங்கன்னா முதல்ல ஒரு ஆளா இருக்கும் நல்லா நோட் பண்ணி பாருங்க பத்திரிகை டிவி மொபைல் அட்வர்டைஸ்மெண்ட் தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்றேன் விளம்பரங்கள் செய்தி தொகுப்பு விளம்பரங்கள் சம்பந்தப்பட்டது எல்லாம் மிதுன ராசிக்காரங்க கண்ணீர் ராசிக்காரங்க இருப்பாங்க காலையில ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லாதேன்னு சொன்னீங்கன்னா நைட் ஒர்க்குள்ள பஞ்சாயத்து ரெடி பண்ணி வீட்டை உட்காந்துப்பாங்க சரியா மெசேஜ தெளிவா நாடு கடுக்கிறதுக்கு இவங்க தான் பயன்படுத்துறாங்க ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டிவி சேனல்ல இந்த ராசியில இருக்கிறவங்க தான் அந்த போஸ்டிங்கே உட்கார வைப்பாங்க மிதுன ராசி வந்து காற்று ராசி உண்மையாங்க சில கம்பெனில இன்னைக்கும் ஃபாலோ பண்றாங்க அஸ்ட்ராலஜி பிரகாரம் தான் போஸ்டிங்கே கொடுக்குறான் என்கிட்ட இருக்கு அந்த மாதிரி கம்பெனிங்க அடுத்தது கடகம் கடகத்துக்கு சிம்பிள் என்னது நண்டு நண்டு எங்க இருக்கும் கடல்ல அது கடல்லே இல்லன்றீங்க நண்டு எங்க இருக்கும் கடல்ல இருக்கும் அந்த கடகராசினுடைய தத்துவம் வந்து நீர் தத்துவம் நீர்தத்துவம் நண்டு கடல்ல தாங்க இருக்கும் கடகராசி நீர் தத்துவம் அடுத்தது சிம்மம் சிம்மம்னா நெருப்பு தத்துவம் அடுத்தது கன்னி ராசி கன்னி வந்து நில தத்துவம் சின்ன ராசி தத்துவம் நெருப்பு பயர் பயர் அப்புறம் கண்ணி தண்ணி வந்து நிலம் லேண்டு அடுத்தது துலாம் துலாம்னு ரெண்டு பேரும் சிரிஞ்சு போறாங்க தண்ணீர் ராசி நிலம் லேண்ட் நிலம் அடுத்தது குலாம் குலாம் வந்து காற்று ராசி அடுத்தது விரிச்சகம் விரிச்சகம் வந்து நீர் தனுசு ராசி வந்து நெ நெருப்பு நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க தனுசு ராசிக்காரங்களா தோட்டத்துக்கெல்லாம் கோச்சுப்பாங்க தோட்டத்துக்கெல்லாம் கோச்சுப்பாங்க தனுசு ராசிக்காரங்களாம் அடுத்தது மகரம் நிலம் எவ்வளவு அடிச்சாலும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி மகர ராசிக்கு இருக்கும் அடுத்தது கும்பம் காற்று ராசி கும்பம் கடைசியா மீனம் மீன் மீன் எங்க இருக்கும் நீர் அது வந்து நீர் ராசி